கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே குழந்தையாக பிறந்த பொழுது வானதூதர்கள் சேர்ந்து ஒரு பாடல் பாடினார்கள். என்ன பாடல்? உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகினில் நல் மனத்தோருக்கு அமைதி ஆகுக. புதிய மொ மொழிபெயர்ப்பில் க அவருக்கு உகந்தோருக்கு அமைதி ஆகுக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது நல்ல மனம் படைத்தவர்களுக்கு அமைதி வழங்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்று அவருடைய பிறப்பை குறித்து சொல்லுகின்றது. அதே போல இயேசு அமைதியின் அரசராக இந்த உலகத்திலே வந்து பிறந்தார் என்று நாம் லூக்கா நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கிற பொழுது அவர் அமைதியின் அரசராக இந்த உலகத்திலே வந்தார். அவர் எருசலேமுக்கு செல்கிற பொழுது கோவேறு கழுதை குட்டியின் மீது ஏறி அவர் சென்றார். ஏன்? அங்கே அவர் அமைதியின் அரசராக காண்பிக்கப்படுகின்றார். இப்படியெல்லாம் அமைதியை கொண்டு வந்த இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரத்திலும் கூட உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் சொல்லுகிறார், நான் தீ மூட்டவே வந்தேன், நான் அமைதி அல்ல பிளவை உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். இது கொஞ்சம் வியப்புக்கு உரியதாக இருக்கிறது இல்லையா? நமக்கு ஒரு டவுட் வரும், என்ன காஸ்பிள் ஏதாவது தப்பாக எழுதிட்டாங்களா? அவர் என்ன சொல்கிறாரு? தீ மூட்ட வந்தேன் அப்படிங்கிறாரு. அமைதியை ஏற்படுத்த அல்ல பிளவை உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏன் இயேசு அவ்வாறு சொல்லுகிறார்? எப்பொழு இயேசு எப்பொழுதும் தவறாக எதையுமே சொல்லுவது இல்லை, எல்லாவற்றையும் சரியாகத்தான் அவர் சொல்லுவார். பிறகு ஏன் அவர் தீ மூட்ட வந்தேன், அமைதியை ஏற்படுத்த அல்ல பிளவை உண்டாக்க வந்தேன் என்றாலும் இயேசு ஏன் கூறுகிறார் என்பதை குறித்து இன்று நாம் சிந்திப்போம். ஒரு வீட்டில் அந்த கணவர் நல்ல ஒரு கணவர், ரொம்ப நேர்மையாக நடக்கிற ஒரு கணவர். அவர் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வேலை செய்கிற ஒருத்தர், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறார். அதே சமயத்தில் அங்கே வந்து அந்த கையெழுத்து வேணும் அப்படின்னா லஞ்சம் கொடுக்குறாங்க. அப்படி லஞ்சம் கொடுக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, லஞ்சம்னா வாங்க மாட்டேன், எதாக இருந்தாலும் நேர்மையாக வாங்க அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ அவருக்கு நிறைய பணம் சேகரிக்க முடியல. அப்போ இதை அறிந்த மனைவி கணவனிடத்தில் கொஞ்சம் சொல்லி பார்க்குறேன், என்ன நீங்கள் பிழைக்க தெரியாத மனுஷனாக இருக்கிறீங்க, இன்றைக்கி இதெல்லாம் சகஜம், இன்றைக்கி இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம முன்னேற முடியும், குழந்தைகளெல்லாம் படிக்க வைக்க முடியும், நீங்கள் என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நச்சரித்து கொண்டே இருக்கிறாள். அது சண்டையாக மாறுகிறது. அந்த மனைவிக்கு கணவன் மீது வெறுப்பு உண்டாகிறது. புரியுதுங்களா? இயேசு என்ன சொல்கிறாரு? அமைதி அல்ல, பிளவையே உண்டாக்க வந்தேன். அதாவது இயேசுவினுடைய விழுமியங்களின்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அப்படி வாழாதவர்களோடு அவர்களுக்கு பிளவு உண்டாகும். நல்ல வழியில் நேர்மையாக நடக்கிறவர்களுக்கும் நேர்மை இல்லாமல் நடக்கிறவர்களுக்கும் பிளவு உண்டாகும். அங்கே நான் தீயை மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறார். தீ நல்லதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தீ நல்லதா கெட்டதா? நல்லது. இப்போ இப்போ கேட்டால் நம்ம விவரமாக நல்லது அப்படின்னு சொல்லுவோம். தீ நல்லதா கெட்டதா? ரெண்டுக்குமே இல்லையா? தீ நல்லதாகவும் பயன்படுத்தலாம், கெட்டதாகவும் நாம் பயன்படுத்தலாம். இப்போ இப்போல்லாம் பார்பிக்யூ சிக்கன் ரொம்ப ஃபேமஸ் இப்போது இல்லை? பார்பிக்யூ சிக்கன் அப்படின்னு அதை என்ன எண்ணெயிலெல்லாம் போட்டு வறுக்காமல் அப்படி நெருப்புலேயே காட்டி நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ அது இன்னும் டேஸ்ட்டாக நமக்கு இருக்குது பார்பிக்யூ. அப்போ அங்கே நெருப்பு தேவை. அப்போ நெருப்பு இல்லை தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பால் வாங்குகிறோம், பால் காய்ச்சறதுக்கு நமக்கு நெருப்பு தேவை இல்லை? அப்படி ஒவ்வொன்றுக்குமே நெருப்பு நமக்கு தேவை, நல்லது தான். அதே சமயத்தில் அந்த நெருப்பு ஒரு கூரை மீது பற்ற வைத்தா அந்த வீடு அழிஞ்சிரும். அப்போ அது அழிவுக்கும் அது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இயேசு இங்கே நல்ல நோக்கத்திற்காக அதை பயன்படுத்துகிறார். அது என்ன, தீ மூட்ட நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அது நன்மைக்கான ஒரு ஒரு தொடக்கமாக என்னுடைய இந்த இறை வார்த்தைகள் அமையும். இல்லையா? தீமை செய்திருக்கிற ஒரு இடத்துல அந்த நெருப்பு வந்து வரும்பொழுது, இறை வார்த்தை என்கிற நெருப்பு வரும்பொழுது தீமைகளை அது சுட்டெரிக்கும். அங்கே அந்த நெருப்பு தூய்மைப்படுத்தும், அனைத்தையும் புனிதமாக்கும், அனைத்தையும் இறைவன் பால் அது மேல் நோக்கி செல்ல அது உதவும். ஆகவே இந்த நெருப்பு என்பது நல்லதுக்காக பயன்படுத்தப்படுகின்ற நெருப்பை தான் இயேசு சொல்கிறார், தீ மூட்ட வந்தேன் என்று ஆண்டவர் நற்செய்தியிலே குறிப்பிடுகின்றார். ஒருத்தர் வந்து கேட்டார் என்கிட்ட, ஃபாதர், நம்ம கேத்தலிக் சர்ச்சில் ட டிவோர்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிவோர்ஸ் பண்ணால் அதுக்கு நிறைய நாட்கள் எடுக்கிறாங்க? உடனே எங்களுக்கு விவாகரத்து கொடுத்துட வேண்டியதானே, ஏன் இவ்வளோ நாள் எடுக்கிறாங்க, ஏன் இத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா கடவுள் விவாகரத்தை விரும்பலை, திருச்சபை விவாகரத்தை விரும்பலை. அதனால தான் விவாகரத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்கிறாங்க, ரொம்ப காலங்கள் எடுக்கிறாங்க. எப்படியாவது அவங்க ஒன்று சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு தான் திருச்சபை பார்க்கிறது. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். அதனால தான் திருச்சபை வந்து அது அதுக்கு எகெயின்ஸ்டாகவே எப்பொழுதுமே இருக்குது. அபார்ஷன், ஹோமோசெக்ஷுவல், லெஸ்பியனிசம் இதெல்லாம் வெளிநாடுகளில் எல்லாம் அப்ரூவ் ஆகிட்டு வருது. ஆனால் இன்னும் திருச்சபை அதன் மீது அதனுடைய சரியான பார்வையை தான் செலுத்துகிறது. அது தவறு என்பதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதனால் இதெல்லாம் சர்ச் எப்பவுமே அதுக்கு இணங்கி போகவே போகாது. அதான் தீ மூட்ட வந்தேன் இல்லையா? அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் நிறைய பேர் கூடியிருக்காங்க, ஒரு விருது வழங்குகிற விழா. அப்போது அங்கே இருக்கிற அவங்க சொல்கிறாங்க, எல்லோரையும் நாங்கள் வரவேற்கிறோம், கடவுள் இல்லாத இந்த நகருக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. கடவுள் இல்லாத நகருக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம், நாட்டிற்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அத்தனை பேர் கை தட்டுறாங்க. ஏன்னா கடவுள்னு வந்துட்டால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு வந்துடுது, மாரல்னு ஒன்று வந்துடுது. அப்போ கடவுள் எனக்கு வேண்டாம், கடவுள் இல்லைன்னா நான் என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ கடவுளுங்கிற கான்செப்ட் இல்லைன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், யார் என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அங்கே வந்துடும். அப்போ அவங்கெல்லாம் அதை தான் விரும்புகிறாங்க. ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு சொல்லி எல்லாவற்றையும் அவர்களுடைய இஷ்ட பிரகாரம் வாழ அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். ஆகவே அதற்கும் சர்ச்சு எகெயின்ஸ்டாக தான் இருக்குது. அப்போ இதுதான் தீ மூட்ட வந்தேன், பிளவை உண்டாக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதனுடைய அர்த்தத்தில் தான் இயேசு சொல்கிறார். ஒரு சர்ச்சில் குழந்தைங்க மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க திருப்பலி நேரத்தில். அப்போ கேட்டிசம் டீச்சர் போய் அந்த குழந்தைய கண்டிக்கிறாங்க, பாப்பா இந்த மாதிரி மொபைல் ஃபோனு பூசை டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. அது போய் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லுது. அவங்க அப்பா அம்மா என்ன செஞ்சுருக்கணும்? பாப்பா நீ செஞ்சது தவறு, இனிமேல் மொபைல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் வாங்கி வச்சுருக்கணும். அவர் என்ன செய்கிறாரு? கேட்டிசம் டீச்சர்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. அப்போ அங்கே ஒரு சண்டை வருதா, பிளவு வருதா? அப்போ இயேசு பிளவை உண்டாக்கவே நான் வந்தேன். நல்லது சொல்லும் பொழுது, கண்டிக்கிற பொழுது அங்கே பிளவு ஏற்படும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, you go on அப்படிங்கிறார் இயேசு. நான் இதெல்லாம் சொல்லும் பொழுது என்னை அவர்கள் சிலுவையில் அறைவார்கள் என்பது எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கு இறப்பு ஏற்படும் என்பது எனக்கு தெரியும், என்னை கொலை செய்வார் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா கோவிலில் சாட்டை எடுத்து இயேசு அடிக்கிறார் எல்லாரையும். ஏன் அடிக்கிறாரு? அவ்வளோ அமைதியின் உருவம் இயேசு, அன்பே உருவானவர் இயேசு, சென்ற இடங்களாம் நன்மையை செய்த இயேசு கோவிலில் ஏன் சாட்டை எடுக்கிறாரு? ஆ வியாபார நோக்கத்தோடு அங்கே எல்லாம் செயல்படுறாங்க. ஏழை மக்கள் உட்கார வேண்டிய இடத்துல இவனுங்க கடையெல்லாம் போட்டு அங்கே வியாபாரம் செய்கிறாங்க. இயேசு அதனால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. என்னுடைய தந்தை இல்லத்தை நீங்கள் கள்வர் குகையாக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெளியில் போங்கடா, மக்களுக்கு இடம் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவங்க அவர் அடித்து விரட்டுறார். இப்போ நீதிக்கு குரல் கொடுக்குறாரு. அதை தீ மூட்ட வந்தேன்னு சொல்கிறார், அதை பிளவை உண்டாக்க வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது அது நல்லதுக்கான ஒரு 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 போராட்டம். நல்லதுக்காக இயேசு சாட்டை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஆலயத்துக்கு நல்ல ட்ரெஸ் போட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா சண்டைக்கு வராங்க. முக்காடு போட்டு வாசகம் வாசிக்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பீடத்தில் ஏறும்போதும் சரி, சர்ச்சுக்கு வரும்பொழுதும் சரி, பெண்கள் முக்காடு அணிய வேண்டும். இல்லை ஃபாதர், நாங்கள் சாரீ கட்டினா அது கீழே கீழே வந்துடுது. உண்மைதான். ஒரு ஸ்கார்ஃப் அழகாக கட்டலாமே. இல்லை அந்த பக்கத்து சர்ச்செல்லாம் நான் போய் பூசைக்கு முதல்ல பார்க்குறேன், நிறைய பெண்மணிகள் என்ன செய்கிறாங்க, அழகாக அந்த ஸ்கார்ஃப் கட்டிட்டு, இங்கே கூட பாருங்கள் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, அழகாக ஸ்கார்ஃப், சேலை கண்டிப்பாக கீழே வ வரத்தான் செய்யும். ஆனால் அழகாக ஒரு ஸ்கார்ஃப் கட்டிட்டு நாம் போகலாம், மேலே வந்து வாசகம் வாசிக்கலாம். அப்போ இன்னும் அது ஒரு டெக்கோரமாக, அது ஒரு அழகாக இருக்கும், அது தெய்வீகத்துக்குரிய காரியமாக அது இருக்கும். அது சொல்ல போகும் பொழுது என்ன வருது? பிளவு வருது, சண்டை வருது, கோபம் வருது. அப்போ அதான் இயேசு சொல்கிறாரு, பிளவை உண்டாக்கவே நான் வந்தேன். இயேசு ஒரு முறை பேய்களை ஓட்டுகிறார். அந்த பேய்கள் எல்லாம் கதறுக கதறுகின்றன. ஆறாயிரம் பேய். அப்போ அந்த பேயெல்லாம் சொல்லுது, எங்களை இந்த பன்றிகளுக்குள் அனுப்பிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி. உடனே இயேசு சொல்லி, சரி நீங்கள் எல்லாம் பன்றிகளுக்குள்ளே போங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பன் பன்றிகளுக்குள்ளே அது போனோன்னா பன்றிகள் எல்லாம் செங்குத்து பாறையிலிருந்து கீழே விழுந்து மடிந்து விட்டன. ஒரு மனுஷன்லேருந்து ஆறாயிரம் பேய் வெளியில் போயினது நல்லதா, இல்லை பன்றிகள் மூழ்கி இறந்தது நல்லதா? ஆறாயிரம் பேயிலேருந்து விடுதலை பெற்றது தான் நம்ம சந்தோஷப்படணும். ஆனால் அங்கிருந்த மக்கள் என்ன பண்ணாங்க, எங்களுடைய பன்றிகள் எல்லாம் செத்து விட்டனவே, இயேசுவே நீ இங்கிருந்து ஃபஸ்ட்டு கிளம்பு, எங்கள் ஊர்லேருந்து நீ கிளம்பு, எங்கள் ஊரில் நீ இருக்க வேண்டாம், ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு பன்றி தான் முக்கியம், பிசாசு வெளியில் போகிறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு பன்றி தான் முக்கியம்னு சொல்லி இயேசுவை அங்கிருந்து வெளியே அவர்கள் துரத்தினார்கள். இயேசுக்கு இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ பாருங்க, இயேசு அங்கே நல்ல காரியம் செய்கிறாரு, ஆனால் அங்கே இயேசுவை வெளியில் துரத்துறாங்க. அதான் இயேசு சொல்கிறார், நான் பிளவை உண்டாக்கவே வந்தேன்.
சக்கேயு நமக்கு தெரியும், மரத்தில் இருந்தார். இயேசு பார்க்க ஆர்வத்தோடு வந்தார். இயேசு அவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைக்க, அவருடைய வீட்டிற்கு நான் போகலாம், நான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு சாப்பிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு? இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏன் சொன்னார்? ஆண்டவரே, நான் யாராச்சும் ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன், என் சொத்தில் பாதி எல்லாருக்கும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த மனைவியோட நிலைமை நினச்சி பாருங்கள். மனைவி கிட்ட சக்கை என்ன திட்டு வாங்கியிருப்பார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் அதில் எழுதலை இல்லையா? இந்த இந்த நேர்மையாக இருக்கிற மனுஷனுக்கு கூட வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? அந்த ஒய்ஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட, ரொம்ப துன்பத்தை அவங்க அனுபவிக்க வேண்டியது இருக்குது. சக்கையோ பெரிய பணக்காரன், ஆனால் எல்லாத்தையும் நான் மக்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னா இயேசு வெளியில் போனவுடனே சக்கையை நல்லா வாங்கி கட்டியிருப்பார். அதே போல் மத்தேயு கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்தவர், டாக்ஸ் கலெக்டர், வரி வசூல், சுங்கத்துறையில் உட்காந்து வரி வசூலிக்கிற ஒரு அழகான ஒரு ஜாப், கவர்மெண்ட் ஜாப். இயேசு பார்க்குறாரு, இளைஞராக இருக்காரு, மத்தேயு என்னை பின்பற்றி வா, அவ்வளோதான். அந்த ஒரே வார்த்தையில் அந்த கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு வெளியில் அவர் வர்றார். அவர் வீட்டில் எத்தனை பேர் அவர் சத்தம் போட்டிருப்பாங்க இல்லையா? ஒன்றுனா பொழைக்க தெரியாத நான் இருக்கேன், கவர்மெண்ட் ஜாப் விட்டுட்டு இயேசு பின்னாடி போகிறேன்னு சொல்கிறேன் நீ. புனித பிரான்சிஸ் அசிசியார் இரண்டாம் கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறவர். அவர் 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 வந்து ஒரு நல்ல ஒரு செல்வந்தருடைய வீட்டில் பிறந்தவர், ஒரு வணிகர் அவர். அவங்க அப்பா வந்து நல்ல ஒரு சேல்ஸ்மேன், வணிகர். அப்போ அங்கேருந்து ந நிறைய சொத்து அவருக்கு இருந்துச்சு. நான் அவர் என்ன பண்ணுறார், நான் சாமியார் ஆகிறேன் அப்படின்னு அப்பாட்ட சொல்கிறார். அப்பா டெட் அகெயின்ஸ்ட், அதுக்கு ஆகக்கூடாது அப்படிங்கிறார். இல்லை, நான் சாமியார் தான் ஆவேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் வெளியில் போகிறேன், என்னால் முடிஞ்ச உதவியை நான் ஏழைகளுக்கு செய்வேன், நான் நற்செய்தி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் வர்றார். அப்போ ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் ஏற்படுது. டேய், நான் இல்லாமல் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுடா அப்பா சொல்கிறாரு. அப்போ பாருங்கள், பிளவு வருது அப்பாவுக்கும் மகனுக்கும். இனி ஏன் சொன்னார் இல்லையா, தந்தைக்கும் மகனுக்கும் இல்லையா, மகனுக்கும் தந்தைக்கும், மாமியாருக்கும் மருமகளுக்கும் எல்லாம் சண்டை வரும். ஏன்? என்னுடைய இஷ்டப்படி நீங்கள் வாழும் பொழுது, என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றும் பொழுது உங்களுக்குள்ள கொஞ்சம் சண்டைகள் வரும் அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் எதிர்த்து தான் அவர் வந்து சாமியாராக வர்றார். ரீடிங் வாசிக்கும் பொழுது எல்லாரும் வந்து ரீடிங் வாசிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம். ஆனால் ஒரு சில ஃபேமிலி தான் வந்து ரீடிங் வாசிப்பாங்க. அதை நம்ம சொல்ல போகும்பொழுது என்ன ஆகுது, அங்கே பிளவு உண்டாகுது. சாதி பார்ப்பது சரியா தவறா?
தவறு. ஆனால் நம்ம அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போ அதை அதை சொல்லும் பொழுது அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுதா, ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆகுதா? அதுதான் பிளவு உண்டாக்குறது, அதான் தீ மூட்டுறது. இயேசு அதுக்கெல்லாம் எகென்ஸ்டாக இருக்கிறார். நற்கருணை பற்றி இயேசு சொல்லும் பொழுது நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ளலை, இயேசு விட்டு வெளியில் போயிட்டாங்க, பிளவு அங்கே ஏற்படுது. ஆனால் இயேசு சொன்னதில் உறுதியாக இருந்தார். இது என்னுடைய உடல், இது என்னுடைய இரத்தம், இதை நீங்கள் வாங்கி உண்ண வேண்டும், இதை நீங்கள் பருக வேண்டும் என்று இயேசு ஆணித்தரமாக சொன்னார். நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அதை பற்றி இயேசுக்கு கவலை இல்லை. சொன்னது சொன்னது தான் அப்படின்னு அவர் அங்கே நின்றார். அங்கே பிளவு ஏற்பட்டுச்சு. இன்றைக்கும் நிறைய நம்மை விட்டு பிரிந்த சகோதரர் நற்கருணையை ஏற்றுக்கொள்வதில்லை. அதே போல் மரியா, மரியாவை பற்றி இயேசு சிலுவையில் தொங்கிட்டும் என்ன சொன்னார்? இது உன் தாய் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த மாதாவையே சாத்தானுடைய மறு உருவம், முட்டை தான் நமக்கு தேவை, முட்டைத்தோல் எதுக்கு, வாழைப்பழம் தான் தேவை, வாழைப்பழத்தோல் எதுக்குன்னுலாம் சொல்லி மாதாவை நிராகரிக்கிற கூட்டம் இன்றும் இருக்கிறது. இதெல்லாம் பிளவு உண்டாக்குகிற காரியங்கள். அப்போ இந்த தீ, இந்த நெருப்பு அப்படிங்கிறது எதுக்கு? ஒன்றை வளைக்க, ஒன்றை பக்குவப்படுத்த, ஒன்றை மதிப்பு கூட்ட, இல்லையா, ஒன்றை புதிதாக உருவாக்க இந்த தீ தேவைப்படுகிறது. ஆகவே இந்த தீ நமக்குள்ளே வந்து அது பரிசுத்த ஆவியானவரையும் அந்த நெருப்பு குறிக்கிறது. இந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்து நமக்குள்ளே இருக்கிற வேண்டாதவர்களெல்லாம் களைந்து நம்மை புதிய மனிதர்களாக கடவுள் மாற்ற வேண்டும் என்று நாம் இந்த திருப்பலியில் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டே வசனங்கள் மட்டும் நாம் வாசிப்போம். ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். ரோமையர் ஐந்து மூன்று நான்கு. அந்த எதிர்நோக்கு, ரோமையர் ஐந்து மூன்று. துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ம் ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும் மன உறுதியால் தகைமையும், தகைமைனா என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மன உறுதி, ஆ தகைமையால் எதிர்நோக்கும் நம்பிக்கை விளையும் என அறிந்திருக்கிறோம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. நீங்கள் கடவுளுக்காக நிற்கிற பொழுது அது உங்களுக்கு ஒரு நாளும் ஏமாற்றம் தராதுங்கிறத பவுலடியார் தெளிவாக சொல்கிறார். நீங்கள் கடவுளுக்காக நிற்கிற பொழுது துன்பங்கள் உங்களுக்கு வரும். ஆனால் அதில் நீங்கள் இறுதி வரை மன உறுதியோடு இருக்கிற பொழுது அது உங்களுக்கு ஏமாற்றம் தராது.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஏமாற்றம் தராது, அது உங்களுக்கு நிச்சயமாக பயன் அளிக்கும் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. அடுத்த வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒன்று பேதுரு நான்கு பன்னிரெண்டு. அன்புக்குரியவர்களே, பாருங்க, அழகாக போட்டிருப்பாங்க. துன்பத்தீயில் நீங்கள் சோதிக்கப்படும் போது ஏதோ எதிர்பாராதது நடந்துவிட்டதென வியக்காதீர்கள். மாறாக கிறிஸ்துவின் துன்பங்களில் நீங்கள் இத்துணை பங்கு கொள்கிறீர்கள் என எண்ணி மகிழுங்கள். நல்லவங்களோட சேர்ந்துருங்க, நல்லதுக்காக பாடுபடவங்களோட சேர்ந்துருங்க. அப்போவும் உங்களுக்கு துன்பம் வந்துச்சா கவலைப்படாதீங்க. புதுசாக ஏதோ நடக்கிறது போல் நீங்கள் வியக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இருந்து அப்படி தான் நடந்து வந்துட்டுருக்குது. நம்ம நம்முடைய தலைவர் இயேசுவுக்கே அதுதான் நடந்துச்சு. அதான் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் துணிவோடு இயேசுவுக்காக நில்லுங்க. துன்பத்தை நீங்கள் சோதிக்கப்படும் போது ஏதோ எதிர்பாராது நேர்ந்து விட்டதுன்னு வியக்காதீர்கள். மாறாக கிறிஸ்துவின் துன்பங்கள் நீங்கள் இத்தனை பங்கு கொள்கிறேன் என எண்ணி மகிழுங்கள். கிறிஸ்துவோடு நானும் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அதிலே மகிழுங்கள். இல்லையா? நீ நீதிக்காக நாங்கள் துன்புறு துன்புறுத்தப்படுகிற பொழுது நாம் பாக்கியவான்களாக மாறுகிறோம். பத்தொன்பதாவது வசனம். ஆகவே கடவுளின் திருவுளப்படி துன்பப்படுகிறவர்கள் பாருங்க, நன்மை செய்வதில் நிலைத்திருந்து படைத்தவரிடம் தங்களை ஒப்படைப்பார்களாக, அவர் நம்பத்தக்கவர். அழக முடியுது, அழக முடியுது. கடவுளின் திருவுளப்படி துன்பப்படுகிறவர்கள் நன்மை செய்வது நிலைத்திருந்து படைத்தவரிடம் தங்களை ஒப்படையுங்கள், ஏனென்றால் அவர் நம்பத்தக்கவர். நீங்கள் அவருக்காக நிற்கிற பொழுது அவர் உங்களுக்காக நிற்பார். அவர் உங்களை காப்பாற்றுவார், வழி நடத்துவார், எல்லா சோதனையிலிருந்தும் உங்களை அவர் விடுவிப்பார். ஆகவே கடவுளுடைய அந்த அன்பு தீ நம்மில் பற்றி எறிந்து தீயவைகளையெல்லாம் களைந்து நல்ல மனிதர்களாக மாற திருப்பலியிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.
ஆமென்.